என் செல்ல குழந்தையே, இரண்டு ஆண்டுகளாக உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்த பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரப்போகின்றது. அதற்கான முடிவினை கொண்டு இன்னும் இரண்டு நாட்களில் உன் வராகி உன்னை காண வரப்போகின்றேன். என் தங்கமே, அம்மா ஒரு விஷயத்தை சொன்னால் அது நடக்கும் என்பதை முதலில் நீ நம்பு. ஏனென்றால் இரண்டு வருடங்களாக ஒரு பிரச்சனையின் மூலமாக நீ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அந்த பிரச்சனை உன்னை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது இதிலிருந்து நமக்கு விடிவு காலம் கிடைக்கும் என்று என் பிள்ளை நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். மனம் முழுக்க எப்பொழுதும் அதே நினைப்புதான். எந்த வேலையை செய்தாலும் முழுமையாக செய்ய முடிவதில்லை. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அந்த நினைப்பு உன்னை விட்டு செல்வதில்லை. ஏனென்றால் அது உனக்கு ஒரு மனநோயாகவே மாறிவிட்டது. எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த விஷயம்தான் உன் ஞாபகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றது. பல நாட்களாக இதிலிருந்து விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த உனக்கு ஆறுதல் வார்த்தைகளைத்தான் இன்று உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்றால் அது உன் வாழ்க்கையில் கட்டாயமாக நடக்கும். ஆரம்பத்தில் அதிக சோதனைகளை கொடுத்த சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு எளிதாகவே நடந்து முடிந்திருக்கின்றது. கடைசியில் இவ்வளவுதானா என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்தேறி இருக்கின்றது. என் தங்கமே, எத்தனை நாள் இந்த வாழ்க்கை நமக்கு இப்படியே சென்று கொண்டிருக்கும்? என்றுதான் நம்முடைய பிரச்சனைக்கு விடிவு கிடைக்கும்? நாம் நினைத்ததை என்றுதான் சாதிக்கப் போகிறோம் என்று நீ நினைத்து கொண்டிருந்த நேரத்தில்தான் உன் வராகி உனக்கு அதற்கான நல்ல தீர்வினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, கஷ்டம் என்பது யாருக்குத்தான் இல்லை, பிரச்சனை என்பது யாருக்குத்தான் இல்லை. நீ நினைக்கின்றாயா நீ மட்டும்தான் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று? என் தங்கமே, நிச்சயமாக கிடையாது. உன்னை சூழ்ந்திருக்கின்ற எத்தனையோ பேர் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி தவித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சிலருக்கு சொந்த பந்தங்களால் பிரச்சனை, சிலருக்கு உடன் பிறந்தவர்களாலேயே பிரச்சனை, சிலருக்கு அவர்களை பெற்றவர்களே பிரச்சனை, சிலருக்கு இவர்கள் யாருமே இல்லாமல் தனியாக நிற்பதே பிரச்சனை. என் தங்கமே, உண்மையாகவே எல்லோருக்குமே அதன் அருமை தெரிந்துவிடாது. ஏனென்றால் எல்லாம் இருக்கின்றவனுக்கு என்ன விஷயம்?
தன்னிடம் இல்லையோ அதை பற்றி மட்டும்தான் கவலை. எதுவுமே இல்லாதவன் நிச்சயமாக மற்றவர்களை பார்த்து ஏங்கித்தான் போவான். அது உண்மைதானே என் தங்கமே? உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நாட்களாக தனிமை என்ற ஒன்று உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, நம் வாழ்க்கை நாம் நினைத்தது போல மாறுமா, நாம் நினைத்தது போல அது நடந்து விடுமா என்று நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனை நாள்தான் நானும் இதை பற்றியே நினைப்பது என்றுதான் தெய்வம் நம்மை கண்ணெடுத்து பார்க்கும் என்று என் குழந்தை ஏக்கத்தில் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களும் சோதனைகளும் உனக்கு ஒரு நாள் நிச்சயமாக நல்ல முடிவை கொடுக்கும் என்று நீ நம்பிக்கையோடு பார்த்திருப்பாயானால் இன்று நிச்சயமாக உனக்கு முழு முடிவினையும் அது கொடுத்திருக்கும். ஆனால் சில நேரங்களில் உனக்கு அதன் மீது இருக்கின்ற நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாறிவிடுகின்றது. இதற்கு மேல் எங்கே நடக்கப் போகின்றது, இதற்கு மேல் எங்கே கிடைக்கப் போகின்றது என்று நீ நினைத்து ஒதுங்க நினைத்தாய். நீ அப்படி நினைத்ததன் பலன்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருந்த விஷயங்கள் கூட கிடைக்காமல் போய்விட்டது. ஆனால் இனியும் அப்படிதான் நடக்கும் என்று நீ நினைக்காதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றங்களை காண வேண்டிய கட்டாயத்திற்கு இப்பொழுது வந்துவிட்டது. அதனால் என் பிள்ளை, இனி ஒரு நாளும் நீ சோதனையில் சிக்கி தவிக்க வேண்டும் என்று நினைக்காமல் இனி இந்த வாழ்க்கையில் நீ அடையப் போகின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிரு. பல நாள் பிரச்சனைகளை தீர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீ சந்தித்த ஒரு பிரச்சனை உனக்கு மனநோயை ஏற்படுத்திய அந்த பிரச்சனை இன்னும் இரண்டு நாட்களில் தீரப்போகிறது என்றால் உனக்கு மனம் சந்தோஷம் அடையும் தானே. அந்த சந்தோஷத்தை தானே இந்த வராகி இன்று உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, முதலில் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எடுத்து எறி. நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தை முதலில் விட்டுவிடு. எதுவாக இருந்தாலும் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ முழுமையாக நம்பு. யார் நினைத்தும் நம் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களையும் கொண்டு வந்துவிட முடியாது என்பதை முதலில் நம்பு. நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கானதாக மாறும் என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள்.
நீ எந்த அளவிற்கு என் மீது அன்பு கொண்டு என்னை தேடினாயோ அதை விட அதிக அன்போடு நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, மனதில் ஒன்றை நீ தெளிவாக எண்ண வேண்டும். தெய்வம் நமக்கு இத்தனை கால தாமதத்தை ஒரு விஷயத்தில் கொடுத்திருக்கிறது என்றால் அந்த விஷயம் நம் கையில் கிடைக்கும் பொழுது நாம் எந்த அளவிற்கு அதனை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, கிடைப்பது எதுவென்றாலும் ஏற்றுக்கொள் என்று நான் சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்கமே, எல்லோருக்குமே எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் சந்தோஷம் முழுமையாக கிடைத்து விடாது. ஒரு சிலருக்கு அது கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அது இல்லாத பொழுது இருந்த கஷ்டம் அந்த நேரத்தில் மறைந்து விடுகின்றதல்லவா? ஆனால் அது கிடைத்துவிட்ட பிறகு மற்றதையெல்லாம் மறந்துவிட்டு நிற்கக்கூடாது. எல்லாமே நமக்கு நல்லதுதான் என்று நினைக்க வேண்டும். கஷ்டங்களும் நல்லதற்குத்தான், சந்தோஷமும் நல்லதற்குத்தான் என்று நீ எண்ண வேண்டும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் சரிசமமாக என்றுமே நீ பார்க்க வேண்டும் என்று உன் அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் கஷ்டம் வரும் பொழுது அதிகமாக அழுவதும், சந்தோஷம் வரும் பொழுது அதிகமாக சிரிப்பதும் அதன் பிறகு வருவதை உனக்கு எதிர்கொள்ள முடியாத மனநிலைக்கு தள்ளிவிடும். இன்று சந்தோஷம் என்று நினைத்து அதிகமாக சிரித்து விட்டால் நாளை ஒரு சிறிய கஷ்டம் என்றால் கூட உன்னால் அதை ஏற்றுக்கொண்டு விட முடியாது. உன்னுடைய மனது அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து விடாது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வினை தேடுவதற்கு பதிலாக என் குழந்தை நிச்சயமாக ஒரு நாள் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ அடுத்தது என்ன செய்ய வேண்டும், நம் வாழ்க்கையில் அடுத்தது எதை நோக்கி நகர்த்து செல்ல வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்திருப்பாயானால் இந்த பிரச்சனை உனக்கு நிச்சயமாக உருவாகி இருக்காது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒன்றை மட்டும் கொடுக்க நினைக்கின்றேன். என்ன நடந்தாலும் நிதானமாக சிந்திக்கின்ற மனப்பான்மையை நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். அவசரப்பட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு முடிவினையும் எடுத்துவிடக்கூடாது. நீ அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய கஷ்டங்களை மட்டும்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் தங்கமே, யார் உன் வாழ்க்கையில் உன்னை மனதில் காயங்களை கொடுக்க நினைத்தார்களோ இன்று அவர்கள் சுமந்து கொண்டிருக்கின்ற வேதனைகள் ஏராளம். ஆனால் வெளிக்காட்டிக் கொள்ளத்தான் அவர்கள் நினைப்பதில்லை. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் தெரியும் தான் செய்த பாவம் என்னவென்று. மற்றவர்கள் சொல்லாவிட்டாலும் அவர்களது மனசாட்சி அவர்களுக்கு சொல்லுமல்லவா, தான் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திய விஷயங்கள் எத்தனை பெரிய பாவம் என்று. அதனால் அவர் அவர்களுக்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். நீ நினைக்கலாம் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று. அனுபவிக்கின்றவனுக்கு தெரியும் உனக்கு செய்த துரோகத்தினுடைய வேதனைதான் அது என்று. அதனால் என் தங்கமே, யாரை நினைத்தும் எதை நினைத்தும் வருத்தப்படாமல் உன் வாழ்க்கையில் உனக்கென்று என்ன இருக்கின்றதோ அதை மட்டுமே நீ பார்க்க பழகினால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.